கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமம் மகிமைப்படுத்துவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அற்பமாக எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து அவன் கூப்பிடுகிற பொழுது கேட்டருளும் தேவன் நம் இயேசு தேவன். அன்பிற்கே உரித்தான தேவன். அந்த தேவனுடைய அன்பிற்கு இணையாக எதையும் நாம் கூற முடியாது. அந்த அன்பை பற்றிய ஒரு பாடல். 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம். உன்னில் நீ அன்பு கூறுவது போல் பிறனில் அன்பு கூறு. விசுவாசம், நம்பிக்கை, அன்பு மூன்றிலும் பெரியது அன்பு. உன்னில் நீ அன்பு கூறுவது போல் பிறனில் அன்பு கூறு. விசுவாசம், நம்பிக்கை, அன்பு மூன்றிலும் பெரியது அன்பு. அன்பே பெரிதென்று சொல்லுவோம், அன்புருவாம் இயேசுவை தொழுவோம். அன்பு நிலையானது, தீங்கு நினையாதது. அன்பகத்தில் உள்ள வாழ்வு மகிழ்வானது. அன்பு நிலையானது, தீங்கு நினையாதது. அன்பகத்தில் உள்ள வாழ் மகிழ்வானது. அன்பே பெரிதென்று சொல்லுவோம், அன்புருவா இயேசுவை துதிப்போம். தன்னை எண்ணி வாழாதது அன்புதான். அன்பில் தற்பெருமை தாழ்வுணர்ச்சி இல்லைதான். தன்னை எண்ணி வாழாதது அன்புதான். அன்பில் தற்பெருமை தாழ்வுணர்ச்சி இல்லைதான். சத்தியத்தில் நிலை நிற்கும் அன்புதான். என்றும் சகலமும் தாங்கும் சக்தி அன்புதான். அன்பு தயவுள்ளது, நீடிய சாந்தமுள்ளது. பொறாமையும் இருமாப்பும் இல்லாதது. அன்பு உள்ளது, நீடிய சாந்தமுள்ளது. பொறாமையும் இருமாப்பும் இல்லாதது.
அன்பே பெரிதென்று சொல்லுவோம், அன்புருவாம் இயேசுவை துதிப்போம். மனுஷர் பாஷை தூதர் பாஷை பேசினாலும், மலைகளை விசுவாசத்தால் தகர்த்தாலும், மனுஷர் பாஷை தூதர் பாஷை பேசினாலும், மலைகளை விசுவாசத்தால் தகர்த்தாலும், தீர்க்க தரிசன வசன வரங்கள் பெற்றாலும், செல்வம் தீரும் வரை அன்னதானம் செய்தாலும், தீர்க்க தரிசன வசன வரங்கள் பெற்றாலும், செல்வம் தீரும் வரை அன்னதானம் செய்தாலும், சுடலையிலே உடல் கொடுத்தாலுமே, அன்பெனக்குள் இல்லையினால் பயனில்லையே. சுடலையிலே உடல் கொடுத்தாலுமே, அன்பெனக்குள் இல்லையினால் பயனில்லையே. அன்பே பெரிதென்று சொல்லுவோம், அன்புருவாம் இயேசுவை துதிப்போம். அன்பு நிலையானது, தீங்கு நினையாதது. அன்பகத்தில் உள்ள வாழ்வு மகிழ்வானது. அன்பு நிலையானது, தீங்கு நினையாதது. அன்பகத்தில் உள்ள வாழ்வு மகிழ்வானது. அன்பே பெரிதென்று சொல்லுவோம், அன்புருவாம் இயேசுவை துதிப்போம். ஒருவர் மீது ஒருவர் அன்பு செலுத்தணும், இயேசு ஒருவரே தேவன் என்று சொல்லணும். இருவர் வழி பாதை அங்கு மாறணும், நாம் இறந்த பின்னும் இயேசுவை தேறணும். ஒருவர் மீது ஒருவர் அன்பு செலுத்தணும், இயேசு ஒருவரே தேவன் என்று சொல்லணும். இருவர் வழி பாதை எங்கு மாறணும், நாம் இறந்த பின்னும் இயேசுவை தேறணும். வாழ்வு விசுவாசம் நம்பிக்கை அன்பு மூன்றும் தான், மூன்றிலும் இயற்கை அன்பு ஒன்றுதான். விசுவாசம் நம்பிக்கை அன்பு மூன்றும் தான், மூன்றிலும் அழியாதது அன்பு ஒன்றுதான். அன்பே பெரிதென்று சொல்லுவோம், அன்புருவாம் இயேசுவை துதிப்போம். அன்பு நிலையானது, தீங்கு நினையாதது. அன்பகத்தில் உள்ள வாழ்வு மகிழ்வானது. அன்பே பெரிதென்று சொல்லுவோம். அன்புருவாம் இயேசுவை துதிப்போம். ஹலேலுயா, ஹலேலுயா, ஹலேலுயா. ஆண்டவர் தாமே கூடியிருந்து நம் அனைவரையும் ஆசீர்வதித்து அருள் புரிவாராக. ஆமீன்.